Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா 3 ஏக்கராங்க. அருமையான பூமி அமராவதி பாசனத்தில் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்குறோங்க. இந்த லேண்டு எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டை டு தாராபுரம் ரோட்டில் காரத்துளவுங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. கரெக்டாக ஸ்டேட் ஹைவேலேருந்து 1 கிலோமீட்டரில் இந்த பூமி லொக்கேட் ஆகிக்குதுங்க. இந்த பூமியில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே வந்து ரோடு பேஸுங்க. கார்னர் சைடுங்க, வடக்கும் மேற்கும் கார்னரு. சூப்பரான பூமி. அப்படியே வீடியோலேயே பார்க்கலாமுங்க. வாங்க, இதான் லேண்டுங்க. இந்த நிறைவேற்க லேண்டு தானுங்க. பக்கத்தில் ஃபுல் அண்ட் ஃபுல் விவசாய தென்னந்தோப்பு தான் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு அமராவதி பாசனம் இருக்குதுங்க. தண்ணி வந்து இந்த ஏரியாவில் எப்பவுமே குறையாதுங்க. ரோடு பேஸ் கிட்டத்தட்ட 700-800 அடி வருங்க. பூமி பாருங்க, அருமையான பூமி, நல்ல செம்மண் பூமிங்க. விவசாயம் பண்ணுறதுக்கு, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு, எல்லா பர்பஸ்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான பூமிங்க. அதிக அளவு ரோடு பேஸ் இருக்குதுங்க. 3 ஏக்கராவுக்கு இவ்வளோ ரோடு பேஸுங்கிறது ஏதோ ஒரு சில பூமியில தான் இருக்குங்க. பக்கத்தில் ஃபுல்லாக விவசாயம், தென்னந்தோப்பு, வீடுக, குடியிருப்பு பகுதி எல்லாமே இருக்குதுங்க. சூப்பர் லேண்டுங்க. அப்படியே வீடியோலேயே பாருங்கள், கார்னர் சைட்டாக வருங்க. ஏன்னா அமராவதி பாசனம்னாலே உங்களுக்கு தெரியுங்க, தண்ணி குறையவே குறையாது. வாட்டர் சோர்ஸ் எப்பவுமே நல்லா இருக்குங்க. பக்கத்தில் தோப்பு பாருங்க, அப்படியே ஜம்முன்னு இருக்குதுங்க. கிரவுண்டு வாட்டர் எப்பவும் நல்லா இருக்குங்க. வாங்கி தென்னை மரம் போட்டிங்கனாலும் போடலாம், விவசாயம் பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணலாமுங்க. இதோட ரேட்டு வந்து 1 ஏக்கர் 45 லட்சம் சொல்கிறாங்க. மொத்தம் 3 ஏக்கரா இருக்குதுங்க. சாதாரண எம்டி பூமி, மண் பாதையில் 40-45 சொல்கிறாங்க. அமராவதி பாசனத்தில் தார் ரோடு பேஸில், அதுவும் மெயின் ரோடுலேருந்து 1 கிலோமீட்டரில் ரொம்ப குறைவு தானுங்க. சூப்பரான பூமிங்க. பாருங்க, கார்னர் சைடு ரெண்டு பக்கமுமே வந்து பார்த்தீங்கன்னா தார் ரோடுங்க. வில்லேஜ்னு பார்த்தீங்கன்னா 1/4 கிலோமீட்டரில் வில்லேஜுங்க. இந்த இடமே வில்லேஜ் ஒட்டுன மாதிரி சுற்றியுமே வீடு இருக்குதுங்க. அதனால் வில்லேஜை ஒட்டுன மாதிரி தான் வருங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப ரொம்ப பக்கம்ங்க. பாருங்க, இந்த லே ரோடு இரண்டு புறமுமே வந்து தார் ரோடுங்க. அமராவதி தலைமடைங்க. தண்ணி வந்தால் உடனே நம்ம காட்டுக்குள்ளே வருங்க. பாருங்க, மடை பாருங்க. இந்த சைடும் வந்து பார்த்தீங்கன்னா ரோடுங்க. சூப்பரான பூமிங்க. இந்த பூமியை நீங்கள் பார்க்க வர்ற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9943967293ங்க. 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.